ஓம் நம சிவாய.
ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். இன்று நம் காண இருக்கும் திருத்தலம் சென்னை மயிலாப்பூரில் அமைந்திருக்கும் கோலவிழி அம்மனை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கோலவிழி அம்மன் பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் வருடங்களுக்கு முன்பு சித்தர்களால் உருவாக்கப்பட்ட இந்த அஷ்டபத்ர காளி, எட்டு திக்கும் இந்த காளியம்மன் பார்த்தீங்கன்னா வடக்கு திசை நோக்கி மயான மயானத்தை பார்க்க இருக்கிறாங்க. இந்த காளி காளியை வந்து பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தை காப்ப காக்கிறதுக்காக தயார் நிலையில் இருக்காங்க. அந்த காளி பார்த்தீங்கன்னா ஒரு கை ஏந்தி அப்படி தூக்கிட்டு ஒரு பத்து கைகளோட அப்படி ஒரு, அதாவது இந்த நம்மளை காக்கிறதுக்காக இந்த கடல் பக்கத்தில் இருக்கிறதுனால அந்த கடல்ல இருந்து சீற்றமாகி இந்த மக்களுக்கு ஏதாவது வந்துடும் அப்படிங்கிறதுக்காக அந்த இடத்துல அந்த காளியம்மன் வந்து சுயம்புவாக அந்த பத்ரகாளி வந்து உருவாக்கிறாங்க உருவாகியிருக்காங்க. இதெல்லாம் வந்து சித்தர்கள் வந்து வழிபட்ட ஒரு ஸ்தலம். காளினாலே உங்களுக்கு எல்லாமே தெரியும். அவங்க வந்து நம்ம என்ன நினச்சி கேட்குறோமோ அதை வந்து அவங்க நிறைவேற்றி தருவாங்க. அவங்க ஒரு வசிகம், அதாவது தன்வசப்படுத்திக்கலாம். சில மாந்திரவாதிகள்லாம் பார்த்தீங்கன்னா காளியை தான் வந்து ரொம்ப குலதெய்வமாக வணங்குவாங்க. காளி தான் அவங்களுக்கு என்ன கேட்டாலும் அந்த காளியம்மன் செஞ்சு தருவாங்க. அந்த காளியை வந்து அவங்க அவ்வளோ பதிபக்தியோடு வணங்குவாங்க. அந்த அம்மா வந்து நீங்கள் என்ன கேட்டாலும் அதை உடனே தருவாங்க. மனம் இறங்கி நம்மளுக்கு வந்து நம்ம கஷ்டத்தை வந்து காப்பாற்றுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஸ்தலம்தான் வந்து இந்த கோலவிழி அம்மன் கோவில் மயிலாப்பூரில் அமைஞ்சிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நாகலிங்க மரம் வந்து இருக்குது. அது சுயம்புவாக உருவானதுன்னு சொல்கிறாங்க அந்த மரம். அந்த மரம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த மரத்துக்கிட்ட போய் அங்கே வந்து வேண்டுனீங்கன்னா நீங்கள் வேண்டிக்கிட்டு அங்கே ஒரு பெரிய கிணறு மாதிரி ஒரு கிணறு இருக்குது. அந்த கிணத்துல வந்து ஒரு பூட்டு வாங்கிட்டு போய் அந்த கிணத்துல நீங்கள் பூட்டிட்டு அந்த சாவியை அந்த கோவில்லையே நீங்கள் வந்து ஒப்படைச்சிடணும். உங்களோட வேண்டுதல் வந்து வெகு விரைவில் வந்து அப்படி ஒரு செயல் நீங்கள் செஞ்சீங்கன்னா சீக்கிரம் வந்து உங்களுக்கு அந்த வேண்டுதல் நிறைவேறும். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து சுயம்புவாகவே வந்து அரச மரமும் வேப்ப மரமும் வந்து அப்படி இணைஞ்சிருக்கு. அதாவது சிவன் சக்தின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ரெண்டுமே வந்து ரொம்ப அழகாக பின்னி ஒரு ஒன்றுக்குள் ஒன்று அப்படி இணைந்து இருக்கிற மாதிரி ஒரு அங்கே ஒரு அந்த மரம் இருக்குது. அந்த மரத்தை அதையும் நிறைய பேர் வழிபடுறாங்க. அதே மாதிரி இந்த காளியம்மனுக்கு எதிரில் வந்து வாராகினி அம்மன் வந்து ஆமை ரூபத்தில் வந்து இருக்காங்க. அதையும் வழிபடுறாங்க. அங்கே வந்து வாராகினி அம்மன்னாலே உங்களுக்கு தெரியும், அவங்க வந்து ரொம்ப கேட்ட வரத்தை கொடுக்குறவங்க அந்த வாராகினி தாய். அவங்களையும் வந்து அங்கே நீங்கள் போனீங்கன்னா வணங்கலாம். அதே மாதிரி அந்த கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா ராகு கேது, அதாவது ராகு கேது பிரச்சனைகள் இருக்கிறவங்க நீங்கள் தனித்தனி கோயிலுக்கு போக வேண்டாம். இந்த ஒரு கோயிலுக்கு போனாலே போதும், உங்களோட ராகு கேது பிரச்சனை உடனடியாக தீர்ந்துவிடும். அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்தலம் இந்த இது. இந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா இரண்டு விக்கிரகம் இருக்குது. ஒரு சின்ன விக்கிரகம் இருக்குது, பெருசாக பின்னாடி வந்து அந்த காளி வந்து அப்படி ஆக்ரோஷமாக பின்னாடி இருக்காங்க, அஷ்டபத்ர காளி அப்படி இருக்காங்க. அந்த முன்னாடி இருக்கிற விக்கிரகம் வந்து பார்த்திங்கன்னா ஆதிசங்கரர் அவர் வந்து சுமார் ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி அவர் தான் அந்த இதை விக்கிரகத்தை பிரதிஷ்டம் பண்ணி வணங்கியிருக்காரு. அதுக்கு பின்னாடி இருக்கிற அந்த காளி வந்து அந்த விஸ்வரூப காளி வந்து பார்த்திங்கன்னா அது சுமார் பத்தாயிரம் ஆண்டுன்னு சொல்கிறாங்க. முன்னோர்களால் நம்மளுக்கு சொல்லப்பட்டது. அங்கே கோயில்களில் சில குறிப்பீடுகள் இருக்குது. அந்த கோயிலில் இருக்கிறவங்க நம்மளுக்கு அங்கே உள்ளதை பற்றி சொல்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எவ்ரி செவ்வாய்க்கிழமை வந்து அந்த ஒரு பதினொன்றையிலேருந்து பன்னெண்டரைக்குள்ளே நீங்கள் அங்கே போனீங்கன்னா அந்த ராகு கால பூசை வந்து அங்கே நடக்கும். அது ரொம்ப விசேஷம். அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே வந்து போவாங்க. ராகு கேது பிரச்சனை இருக்கிறவங்க எவ்ரி வீக் நீங்கள் ஒரு ஆறு ஏழு வாரம் நீங்கள் தொடர்ந்து நீங்கள் அந்த கோலவிழியம்மன் கோயிலுக்கு போனீங்கன்னா உங்களோட ப்ராப்ளம் ஹண்ட்ரட் பர்சன்ட் சால்வ் ஆகிடும். அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான கோயில். எல்லாரும் வந்து அங்கே அதை உணர்ந்திருக்காங்க. உணர்ந்து நிறைய பேர் நம்மக்கிட்ட சொல்லியிருக்காங்க. நம்ம அதை வந்து கேட்டிருக்கோம். அப்படி பட்ட இந்த கோலவிழியம்மன் கோவில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிறதுலே இவங்க தான் வந்து ரொம்ப பெரியவங்க. இப்போ மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கற்பகாம்பா இருக்காங்க. அதை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு சிவஸ்தலங்கள் இருக்குது. அந்த ஒரே இடத்துல வந்து ஒரே நேர்கோட்டில் வந்து ஏழு சிவன் கோயில் இருக்குது. அது மயிலாப்பூரில் தான் இருக்குது, வேறு எங்கேயுமே இல்லை. அது ஒரு பெரிய அந்த மயிலாப்பூருக்கு கிடைச்ச ஒரு பெரிய வந்து பொக்கிஷம், பாக்கியம் தான் சொல்லணும். அந்த ஏழு கோயிலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ரோட்டில் இருக்குது. அந்த ஏழு கோயிலும் ஒரே ரோட்டில் இருக்குது. ஒரு ஒரு கோயிலுக்கும் ஒவ்வொரு சிறப்புகள் இருக்குது. மல்லீஸ்வரர், கார்னீஸ்வரர், தீர்த்தபாலீஸ்வரர், வாலீஸ்வரர், மல்லீஸ்வரர், இப்படி வந்து ஒரு ஏழு ஏழு கோயில் வரிசையாக இருக்குது. இதுக்கப்புறம் வந்து வெள்ளீஸ்வரர், கபாலீஸ்வரர், இப்படி வந்து ஏழு கோயில் ஒரே நேர்கோட்டில் ஏழு சிவஸ்தலங்கள் வந்து இங்கே இந்த மயிலாப்பூரில் அமைஞ்சிருக்கு. அந்த மயிலாப்பூரில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருமே வந்து அந்த சிவபெருமானை பற்றியும் அங்கே இருக்கிற ஒரு இதை பற்றியும் எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி இந்த அறுபத்தி மூவர் திருவிழா வந்து இந்த கபாலீஸ்வரர் கோயில் மயிலாப்பூரில் நடக்கும். அப்படி நடக்கும்போது அந்த முதல் அந்த பூஜை வந்து இந்த கோலவிழி அம்மனுக்கு தான் மொதல் பூஜை. இவங்களுக்கு பூஜை பண்ணதுக்கப்புறம் தான் கபாலீஸ்வரருக்கே பூஜை, கற்பகாம்பாளுக்கே பூஜை. அப்படி வந்து இவங்க வந்து இந்த மயிலாப்பூரில் முன்னிலை பெற்ற ஒரு தெய்வம்.
அப்படி சிறப்பு வாய்ந்த இந்த கோயிலுக்கு வந்து அவ்வளோ சிறப்புகள் இருக்குது. இப்போ நம்ம போயிருக்கும்போது, நான் அந்த கோயிலுக்கு போயிருக்கும்போது இந்த ராகுகால பூஜை நடந்தது. அந்த பூஜையை தான் எடுத்திருக்கேன். அதே மாதிரி அந்த கும்பாபிஷேகம் நடந்த நட்சத்திரம் நாள் வரும்போது பார்த்திங்கன்னா அந்த கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் பண்ணுவாங்களோ அந்த விஷயங்கள்லாம் பண்ணாங்க. அதை தான் வந்து இப்போ உங்களுக்கு பதிவாக கொடுத்துருக்கேன். இதுவும் வந்து ஒரு நம்ம கும்பாபிஷேகம் நடக்கும்போது அந்த கோயிலில் நம்ம இருந்து கலந்துக்கிட்டால் நம்மளுக்கு என்ன பலன் புண்ணியம் கிடைக்குமோ அது அது சிலருக்கு பார்க்க கிடைக்காது. நம்மளுக்கு ஒரு அரிதாக கிடச்சிருக்கு. அதை நான் வந்து உங்களுக்காக எடுத்து ப்ரெசன்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் அந்த கோயிலுக்கு போனீங்கன்னா அந்த கோயிலோட சிறப்புகள் உங்களுக்கு தெரியும். அந்த அம்மனை பற்றின ஒரு சிறப்புகள் தெரியும். சென்னையில் மெயினாக சென்னை சென்னையை சுற்றி இருக்கிறவங்க ராகு கேது பிரச்சனை இருந்தால் நீங்கள் வந்து கும்பகோணம் பக்கம் போகணும். ராகுஸ்தலம் கேதெல்லாம் அங்கே தான் இருக்குது. இது வந்து உங்களுக்கு மிக சிறப்பான ஒரு இது. அதுவும் நீங்கள் வந்து இந்த செவ்வாய்க்கிழமையில் இந்த ராகு காலத்தில் நீங்கள் அங்கே போனீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். உங்களோட பிரச்சனைகள் வெகு விரைவாக சால்வ் ஆயிரும். அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த அம்மன் இந்த கோலவிழி அம்மன். அந்த கோலவிழி அம்மன் கோயிலில் நடக்கிற ஒரு ஒரு அந்த ஃப ஃபங்க்ஷனை தான் நம்ம இன்றைக்கி உங்களுக்கு வீடியோவாக எடுத்திருக்கோம். அந்த கும்பாபிஷேகம் அன்னைக்கு பார்க்க முடியாதவங்க அது எப்படி நடக்குமோ அதே மாதிரி அது வந்து பெரிய லெவலில் நடக்கும். இது வந்து அந்த வருட வருடாந்திரம் அப்படிங்கிறதுனால அந்த வருடாந்திரத்தை அன்னைக்கு வந்து அதே நட்சத்திரம் நாளில் வந்து அந்த அம்மனுக்கு அந்த அதே மந்திரங்கள் அதே இது ஒத்தி ஓதி மறுபடியும் அதுக்கு சக்தி கொடுத்து அந்த தீர்த்தத்தை வச்சு அந்த சாமிக்கு வந்து அபிஷேகம் பண்ணி நம்மளுக்கெல்லாம் வந்து அந்த தீர்த்தத்தை எப்படி அந்த கும்பாபிஷேகம் பண்ணதை கலசத்தில் ஊற்றி மக்கள் மேலே தெளிப்பாங்களோ அதே மாதிரியெல்லாம் இந்த கோவிலில் வந்து அன்றைக்கி நடந்தது. ரொம்ப அருமையான ஒரு சிறப்பு மிக்க ஒரு ஸ்தலம். எல்லாரும் கண்டிப்பாக மறக்காமல் வந்து அந்த கோலவிழி அம்மன் கோவிலுக்கு சென்று அம்மனை வழிபட்டு எல்லா வளமும் பெறணுன்று என்னோட வேண்டுதல். எல்லாருக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கட்டும். அந்த அம்மன் அருளால் எல்லாருக்கும் கிடைக்கும். மறக்காமல் எல்லாரும் அந்த கோலவிழி அம்மனை போய் கண்டிப்பாக பாருங்கள். அப்படி போகும்போது அங்கே சுற்றி இருக்கிற அந்த சிவஸ்தலங்களையும் போய் பாருங்கள். அந்த மயிலாப்பூரை சுற்றி இருக்கக்கூடிய ஏழு சிவஸ்தலங்களையும் நீங்கள் போய் பாருங்கள். அந்த ஒரே நோ நேர்கோட்டில் இருக்குது. அது மிக சக்தி வாய்ந்த கோயில். ஒன்று ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஆயிரம் இரண்டாயிரம் வருடங்கள் பழமையான அந்த கோயில். அதுக்கு நிறைய சிறப்புகள் இருக்குது. அடுத்து ஒரு நல்ல தகவலில் உங்களுக்கு அந்த ஏழு சிவன் கோயிலை பற்றின சிறப்புகளை நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். அந்த ஏழு சிவஸ்தலங்களும் ரொம்ப முக்கியமானது. ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ஒரு சிறப்புகள் இருக்குது. அந்த கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வந்தாலே அந்த கோயிலோட வரலாறை நீங்கள் போய் தெரிஞ்சுக்கிட்டீங்கனாலே அந்த கோயிலுக்கு உள்ள கால் வச்சாலே ஒவ்வொருத்தவங்களுடைய ப்ராப்ளங்கள் சால்வ் ஆகும். நீங்கள் கண்டிப்பாக வந்து இந்த கோலவிழியம்மன் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட வாய்ப்பு கிடைக்கிறவங்க போய் கும்பிட்டு வாங்க.
நன்றி, வணக்கம். நம்ம சேனலை வந்து எல்லோரும் மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம இன்னும் போடக்கூடிய ஆன்மீக தகவல் எல்லாமே உங்களுக்கு வரும். சென்னையிலே இன்னும் வந்து நிறைய சிறப்பு மிக்க ஸ்தலங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து உங்களுக்காக வந்து நான் கொடுக்க இருக்கிறேன். முழுக்க முழுக்க இது வந்து ஆன்மீக சம்மந்தப்பட்ட ஒரு ஆன்மீக சேனல். ஆன்மீகத்து மேலே ஒரு முழு நம்பிக்கை ஈடுபாடு உள்ளவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லா வளமும் பெறுக, எல்லாருக்கும் எல்லா நலமும் பெறுக என்று எல்லா ஆண்டவனை நான் பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்து ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.